எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 3 போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மூவிஸை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து அது பார்ட் 1, இது பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து ஃபாரன்சிக் படம் வந்து மலையாளத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. இது ரிலீஸ் ஆன தேதி வந்து 2020 ரிலீஸ் ஆனிச்சு. டைரக்டர் வந்து அகில் பாலு அனாஸ் கான். இந்த படத்துக்கு வந்து IMDb rating வந்து 10க்கு 6.8. ஏன்னா 10க்கு 6.8 தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேணாம். படம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒர்த்தான படம். இதில் ஹீரோ வந்து டொவினோ தாமஸ், மலையாள ஹீரோ தான், பெரிய ஹீரோ தான். படம் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். ஃபாரன்சிக் சம்மந்தமான படத்தில் இது கொஞ்சம் டாப்பில் இருக்கும். படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கு. இதோட ஸ்டோரியை வந்து ஃபுல்லாக சொல்லலை நான். இதோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோவான டொவினோ தாமஸ் வந்து ஃபாரன்சிக்கில் இருப்பார். அவங்க அண்ணன் ஒய்ஃப் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. அவங்க அண்ணனும் அண்ணியும் தனியாக பிரிஞ்சு இருப்பாங்க கொஞ்ச நாள். அவங்க பொண்ணு ஒன்று காணாமல் போயிடும். அதுக்கு முன்னாடியே 2 கொலை நடக்கும். அதை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு இடையில வந்து அவங்க அண்ணன் பொண்ணு காணாமல் போயிடும். திரும்ப அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற படம் மூவ் ஆகும். அந்த ஜோனில் தான் மூவ் ஆகும். ஆனால் படம் வந்து பார்க்க கண்டிப்பாக நல்லாயிருக்கு. ஒரு ஒர்த்தான படம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது பார்க்காத தமிழ் ரசிகர்கள் இருந்தீங்கன்னா இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஃபாரன்சிக் மூவி இந்த மாதிரி பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த படத்தை இப்போ தாராளமாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். ரெண்டாவது படம் வந்து ஜோசப். இந்த படம் வந்து 2020 ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு IMDb rate வந்து 10க்கு 8. இது வந்து மலையாளத்தில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படமும் ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மூவி தான். இந்த படமும் நல்லாயிருக்கு. தாராளமாக பாருங்கள். மூவி வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக மூவ் ஆகும். ஏடா ஒரு மாதிரி சைலண்ட்டாக போகுதுன்னு நினைக்க வேண்டாம். கிளைமேக்ஸ்லாம் வெறித்தனமான ட்விஸ்ட்டோட பயங்கரமாக இருக்கும் படம். இந்த ரெண்டு படமும் வந்து ஃபாரன்சிக் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது படம் ஜோசப் நம்ம லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். மற்றபடி அதர் டாப் இது 1 2 அப்படி எதுவும் பிரிக்கல. மூணாவது படம் வந்து தடம். இந்த படம் வந்து தமிழில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. ரிலீஸ் ஆனது 2019 ரிலீஸ் ஆனிச்சு. டைரக்டர் வந்து திருமேனி. இதுக்கு வந்து IMDb ரேட்டும் வந்து 10க்கு 8.1. இந்த படமும் ஒரு ஒர்த்தான படம் தான். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மூவிஸ் அந்த மாதிரி அதில் தான் வரும். நல்லாயிருக்கும் படம். எந்த படத்தோட ஸ்டோரியையுமே நான் சொல்லலை. ஸ்டோரியை சொல்லாமல் படத்தோட நேம் மட்டும் சொல்கிறேன். படம் IMDb rating எப்போ ரிலீஸ் ஆனிச்சு என்னன்னு சொல்கிறேன். படம் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒர்த்தான படம் தான்.